ஒரு கிலோ பாஸ்மதி ரைஸ் போட்டாங்கன்னா எப்படி பார்த்தாலுமே ஒன்னே கால்லேருந்து ஒன்றரை கிலோ கறி போட்டு தான் செய்கிறாங்க. இந்த கல்யாணத்துக்கு செய்கிற பிரியாணின்னு பார்த்தீங்கன்னா கௌரவத்துக்குன்னு செய்கிற பிரியாணி. இப்போது கஸ்டமர் வந்து மட்டன் கேட்குறாங்க. இப்போது வியாபாரி சொல்கிறார், கறி கொடுக்குற வியாபாரி சொல்கிறாரு, எழுநூற்றி ஐம்பது ரூபா ஆகும் சார். சார் என்ன சார் அங்கே வந்து கேட்டேன் எழுநூற்றி இருபது ரூபா சொன்னார், எழுநூறுவா சொன்னாங்க, அறுநூற்றம்பது ரூபா சொன்னாங்க. இது எங்கே வந்து கோல்மால் ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நீங்கள் எவ்வளோ விலையை குறைச்சி கேட்குறீங்களோ அவ்வளோ கோல்மால் அதில் நடக்கும். மார்க்கெட் ரேட்டு எழுநூற்றம்பது ரூபா, எழுநூற்றி எண்பது ரூபா முந்தா நேற்று ஆட்டு தொட்டியோட விலை. ஆட்டு தொட்டியில் ஹோல்சேல் சென்னைக்கு சப்ளை ஆகிற ரேட்டு எழுநூற்றி எண்பது ரூபா. அப்போது நீங்கள் வந்து எழுநூறுவாய்க்கு வாங்கணும்னு ஆசைப்படும் போது அங்கே தாங்க அந்த கோல்மாலே நடக்குது. வெட்டின கறியை தண்ணியில் போட்டு ஊற வச்சா நூறு கிலோக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு எட்டு கிலோலேருந்து பத்து கிலோ வெயிட் ஏறும். தண்ணியில் ஊற வச்சு எடுத்து வெயிட் போட்டோம்னா அப்போ உங்களுக்கு என்ன தெரியும், தண்ணியில் இருக்குதுப்பா ஃப்ரெஷ்ஷாக அறுத்து இப்போ நம்ம கறியை வாங்கியிருக்கோம்பா, அதனால தான் தண்ணி சொட்ட சொட்ட கொடுக்குறாங்க, ரத்தம் சொட்ட சொட்ட கொடுக்குறாங்க நம்ம நினைப்போம். ஆனால் அது கல்யாணம் நடத்துகிறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க போய் கறி வாங்கும்போது அவங்களும் ஏமாறுவாங்க. இந்த கேட்ரிங் ஆளுங்க கம்மி விலைக்கு ஆர்டர் எடுத்துருவாங்க. சார் பிரியாணி இத்தனை இந்த ரேட்டில் நான் செஞ்சு கொடுத்துறேன் சார், மார்க்கெட்டில் யாருமே செய்ய முடியாது சார், நாங்கள் மட்டும்தான் சார் சொல்லுவாரோம் பார்த்தீங்களா. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி தரம் குறைஞ்ச பொருட்களை போட்டு செஞ்சு கொடுத்துருவாங்க. இது ஏன் இவங்க மாட்ட மாட்டேன்றாங்கன்னா, பிரியாணியை நம்ம சூடாக சாப்பிடும்போது எதுவுமே தெரியாது. சூடுன்றதே ஒரு ஒரு சுவை தான். அந்த சுவை வந்து முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணும். அதனால தான் இத்தனை நாளாக இவங்க எல்லாருமே ராஜஸ்தானில் ஒரு சிண்டிகேட் இருக்குது, சென்னையில் ஒரு சிண்டிகேட் இருக்குது. ராஜஸ்தானில் இருக்க சிண்டிகேட் என்ன பண்ணுவாங்கன்னா, சின்ன சின்ன வியாபாரிங்கள்லாம் கடையில் இருக்கிறது, அங்கே நோய்பட்ட ஆடு, கால் உடஞ்ச ஆடு, இந்த மாதிரி ஆடுங்கள்லாம் கிராமங்களில் கம்மி விலையில் அங்கே கிடைக்கிற நேரத்தில் அதை எடுத்துன்னு வந்து இவங்க அறுத்து சேகரித்து இவங்க கிட்ட எடுத்துன்னு வந்து கொடுப்பாங்க. அதை இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எடுத்துன்னு போயிட்டு ஐஸ் போடுவாங்க. ப்ராப்பர் கோல்டு செயின்லாம் வைக்க மாட்டாங்க. இதுக்கு எந்த வித டாக்டர் சர்டிஃபிகேட்டுமே இருக்காது. ஆனால் வியாபாரிங்க கிட்ட கேட்டிங்கன்னா எங்ககிட்ட டாக்டர் சர்டிஃபிகேட் இருக்குது, இதுக்கான ஆதாரமே கிடையாது இவங்க கிட்ட. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஹோட்டல்ஸ்க்கு தான் இந்த கறி அதிகபட்சமாக போகுது. அதே ஆளுங்க என்ன பண்ணுவாங்கன்னா கல்யாண ஆர்டர் வந்ததுன்னா அந்த கறியை கொடுத்துருவாங்க. இந்த கறி கொடுக்குறதா என்ன லாபம்னா ஐநூற்றி எண்பது ரூபாய்க்கு இந்த கறி கிடைக்கும். மார்க்கெட் ரேட்டை விட இரநூறுவா.
ரியலோன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு சமூக ஆர்வலரான திரு சதாம் ஹுசேன் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இப்போ இது வந்து ஒரு முகூர்த்த சீசன்.
ஆமாம்,
இந்த முகூர்த்த சீசனை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய கல்யாண வீட்டிலலாம் அன்னையோட எல்லாத்தையும் முடிச்சிடலாம், அடுத்த நாள் ரிசப்ஷன் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் ரேராக தான் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன்.
கல்யாணத்தில் பார்த்தீங்கன்னா வெஜ் சாப்பாடும் போடுறாங்க, நான்வெஜ் சாப்பாடும் போடுறாங்க. இப்போ இந்த நான்வெஜ் சாப்பாட்லையும் சில குளறுபடிகள் எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்லணும்னா கோல்மால் வேலைகள்லாம் நிறைய நடக்குது. இப்போ வந்து கறி நிறையா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஈரல் அதிகமாக இருக்குது, எலும்பு துண்டு கறிகள் வந்து நிறையா இருக்குது. இது மட்டனில். சிக்கனில் பார்த்தீங்க அப்படின்னா சதை கம்மியாக இருக்கக்கூடிய பகுதி, கழுத்து பகுதி, அந்த மாதிரியான பகுதிகள் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்ட்டு வந்து ஒரு குறை வந்து சொல்கிறாங்க. இப்போ கல்யாணத்துக்கு எடுத்து சமைக்கிறோம் அப்படின்னாலே மொத்தமாக தான் வாங்குவோம். ஒரு முப்பது கிலோ நாற்பது கிலோ வர்ற ஆட்களை பொறுத்து. ஸோ அந்த மாதிரி தான் எடுத்து வாங்குவோம். இன்னும் சொல்லப்போனால் இப்போ வந்து அந்த மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து ஒரு கல்யாண கேட்ரிங் பண்ணுறதுக்கு பேசிக்காக ஸ்டார்டிங் அமௌண்ட்டே அஞ்சு கோடி ரூபாய் அப்படின்ட்டு வந்து சொல்கிறாங்க. இந்தியாவிலே ஒரு ஃபெமிலியரான ஒரு கேட்ரிங் சர்வீஸ் அப்படிங்கிறதுனால நான் ஒரு பேரை மென்ஷன் பண்ணுறேன், வேற ஒன்றும் இல்லை. ஸோ இந்த மாதிரி கல்யாண வீட்டுக்கு அசைவ சாப்பாடுகள் சமைக்கும் போது என்னென்ன தில்லுமுள்ளு வேலைகள்லாம் நடக்குது, அதை பற்றி சொல்லுங்கள்.
அதாவது கல்யாணம்னு எடுத்துட்டா இந்த நம்ம முஸ்லீம் கல்யாணமும் கிறிஸ்டின் வீட்டு கல்யாணத்தில் தான் வந்து நான் வெஜிடேரியன் போடுவாங்க. ஹிந்துஸ் இதில் வந்து நான்வெஜ் அலௌடு கிடையாது. அதனால் வந்து இவங்க ஸ்டார்டிங்கே பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு நூற்றி ஐம்பது கிலோலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ரெண்டாயிரம் கிலோ வரைக்கும் போகுது. அதாவது வசதிக்கு ஏற்பார் அப்படி தான் போயிட்டுருக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு ஒரு கிலோ பாஸ்மதி ரைஸ் போட்டாங்கன்னா எப்படி பார்த்தாலுமே ஒன்றரை ஒன்றே கால்லேருந்து ஒன்றரை கிலோ கறி போட்டு தான் செய்கிறாங்க. இந்த கல்யாணத்துக்கு செய்கிற பிரியாணின்னு பார்த்தீங்கன்னா கௌரவத்துக்குன்னு செய்கிற பிரியாணி. அதாவது வர சொந்தக்காரங்க சாப்பிட்டுட்டு பாராட்டிட்டு போகணும், நம்ம கௌரவம் இருக்கணும், எப்படி இருந்தாலும் கல்யாணம் முடிஞ்சாலும் அந்த பேச்சு இருக்கணுன்ற அளவுக்கு காசை பார்க்காம செலவு பண்ணி பண்ணுறது தான் இந்த மாதிரி கல்யாண வீட்டு பிரியாணி. ஓகேங்களா? இதில் என்ன கோல்மால் நடக்குதுன்னா முக்கியமாக வந்து இறைச்சியில் தான் கோல்மால் நடக்கும். ஏன்னா வந்து உதாரணத்துக்கு ப்ரொடக்ஷன் காஸ்ட்டே வந்து ஒரு ஒரு மட்டன் பிரியாணி செய்கிறதுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆயிரத்தி அறநூறுவா ஆகிற பட்சத்தில் பாதி காசு வந்து கறிக்கு போகும். புரியுதுங்களா? எட்நூறுரூவா வரைக்கும் மட்டனோட காஸ்ட் மட்டுமே ஆகிடும். மிச்சம் எட்நூறுரூவா தான் வந்து இதோட காஸ்டிங் எல்லாம் வரும். அதனால் வந்து இதில் என்னென்ன கோல்மால் செய்ய முடியுன்றதை தான் கல்யாண வீடுகளில், அதாவது கல்யாணம் பண்ணுற ஃபங்க்ஷன் நடத்துகிறவங்க பண்ணுறது கிடையாது, வணிக ரீதியாக இந்த கேட்ரிங் நடத்துபவர்கள், இந்த இறைச்சி கொடுக்குறவங்க, வெண்டார்ஸு, இந்த மாஸ்டரு, இவங்கெல்லாம் சேர்ந்து பண்ணுறது தான் இந்த கோல்மால்.
இப்போ இவ்வளோ கோல்மால்கள்லாம் நடக்குது அப்படின்ட்டு சொல்கிறீங்கல்ல, நானே சிக்கனில் இந்த மாதிரி நடக்குது, மட்டனில் இந்த மாதிரி நடக்குது அப்படிங்கிற மாதிரி சில உதாரணங்கள் வந்து சொன்னேன். என்ன மாதிரியெல்லாம் ஏமாற்றலாம் வர்ற கன்சியூமரை?
அதாவது நீங்கள் சொன்ன மாதிரி வந்து மட்டனில் ஈரல் எல்லாம் போட மாட்டாங்க. இது வந்து ஆமாம், ஊர் சைடில் போடுவாங்க.
ஊர் சைடில் இருக்கு.
சென்னையில் அதெல்லாம் கிடையாது. சென்னையில் எப்படின்னா கார்கஸாக வந்துடும், அதை கட் பண்ணி தான் போடுவாங்க. அதனால் அதில் ஈரல் வரதுக்கான வாய்ப்புகள் வாய்ப்பே இல்லை. ஈரல் போட மாட்டாங்க சென்னை ஸ்டைல் பிரியாணியில். ஊர் சைடில் வந்து அப்படியே ஆடாக அறுத்து அந்த ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாமே வந்து, அதாவது ஈரல் இது எல்லாமே ஒன்றா சேர்ந்து சமைக்கிறதால ஊர் சைடில் அந்த பிரியாணியில் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஆனால் வந்து சென்னையில் அந்த மாதிரி கிடையவே கிடையாது. சென்னையில் வந்து மட்டன்னா மட்டன் மட்டும் தான் போடுவாங்க. ஆனால் மட்டன்னா மட்டன் மட்டும் கிடையாது, மட் ஈரல் போட மாட்டாங்க. அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் நான் அப்புறமா தரேன் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போது கஸ்டமர் வந்து மட்டன் கேட்குறாங்க. இப்போது வியாபாரி சொல்கிறார், கறி கொடுக்குற வியாபாரி சொல்கிறாரு, எழுநூற்றி ஐம்பது ரூபா ஆகும் சார். சார் என்ன சார் அங்கே வந்து கேட்டேன் எழுநூற்றி இருபது ரூபா சொன்னார், எழுநூறுவா சொன்னாங்க, அறநூற்றம்பது ரூபா சொன்னாங்க. இது எங்கே வந்து கோல்மால் ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நீங்கள் எவ்வளோ விலையை குறைச்சி கேட்குறீங்களோ அவ்வளோ கோல்மால் அதில் நடக்கும். புரியுதுங்களா? இப்போ உதாரணத்துக்கு மார்க்கெட் ரேட்டு எழுநூற்றம்பது ரூபா, எழுநூற்றி எண்பது ரூபா முந்தா நேற்று ஆட்டு தொட்டியோட விலை, ஆட்டு தொட்டியில் ஹோல்சேல் சென்னைக்கு சப்ளை ஆகிற ரேட்டு எழுநூற்றி எண்பது ரூபா. அப்போது நீங்கள் வந்து எழுநூறுவாய்க்கு வாங்கணும்னு ஆசைப்படும் போது அங்கே தாங்க அந்த கோல்மாலே நடக்குது.
அதாவது காசு கம்மியாகிறப்ப குவாலிட்டியும் கம்மியாகுது.
குவாலிட்டி, மிக்சிங் எல்லாமே நடக்கும்.
மிக்சிங்னா பீஃபா?
ஆமாம், கண்ணுக்குட்டி கலப்பாங்க, வீல், புரியுதுங்களா?
அதுக்கு பேர் வீல். கண்ணுக்குட்டி கறிக்கு பேர் வந்து வீல்.
வீல். ஆனால் பீஃபு.
மாடு கறி பேர் வந்து பீஃப்.
ஆனால் எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா வீல் காஸ்ட்லின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இல்லவே இல்லை. வீலோட விலை வந்து முந்நூறுரூவாய்க்குள்ளே தான். நீங்கள் அதிகமாக வாங்குற போது இரநூத்தி ஐம்பது ரூபா, இரநூத்தி அறுபது ரூபாய்க்கு கூட கொடுக்குறதுக்கு தயாராக இருக்கிறாங்க சென்னையில் முக்கியமான இடங்கள்ல. அப்படி இருக்கும்போது எட்நூ ஒரு எழுநூறுவா பொருளுக்கு ஒரு முந்நூறுரூவா பொருளை மிக்ஸ் பண்ணால், உதாரணத்துக்கு ஒரு இரநூறு கிலோ மட்டன் ஆர்டரில் நூறு கிலோ மட்டனு நூறு கிலோ வீல் மிக்ஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா இவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்குது. அப்போ கஸ்டமர் கேட்குற விலைக்கு எழுநூற்றி எண்பது ரூபாய்க்கு வாங்கி அப்படியே அவங்களுக்கு கொடுக்க முடியாது இல்லையா? அதை நாங்கள் கட் பண்ணணும், அதுக்கான லேபர் வைக்கணும், அதுக்கான டிரான்ஸ்போர்ட்டேஷன் வைக்கணும், எல்லாமே சேர்த்து ஒரு டென் பர்சன்ட் மார்ஜின் நம்ம வச்சாதான் நம்மளுக்கு ஒரு லாபம். அதாவது ஒரு அஞ்சு பர்சன்ட் செலவு, அஞ்சு பர்சன்டேஜ் செலவானாலும் ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் நம்மளுக்கு லாபம் கிடைக்கும். அந்த லாபமே இல்லாமல் நீங்கள் எழுநூறுவாய்க்கு கேட்கும்போது இந்த கஸ்டமர் இவங்க என்ன பண்ணணும்னா இல்லைன்னு சொல்லிடணும். நியாயமான வியாபாரி என்ன பண்ணுவாங்கன்னா, இல்லை சார் அந்த விலைக்கு நம்மளுக்கு ஆகாது, அந்த மாதிரி வியாபாரமே வேணான்னு சொல்லிடுவாங்க. ஆனால் வந்து இந்த கோல்மால் பண்ணுற வியாபாரிங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எழுநூறுவாய்க்கு தானே வாங்க நான் தரேன் சொல்லி கூப்பிட்ருவாங்க. கூப்பிட்டு என்னென்ன பண்ணுவாங்கன்னா, மட்டன் இடத்துல வீல், அதாவது வீல்னு சொல்லும்போது நிறைய பேருக்கு புரியாது ஒரு சிலருக்கு. அதனால தான் கண்ணுக்குட்டி கறின்றதை நம்ம கொஞ்சம் சொல்லலாம். கண்ணுக்குட்டி கறியை கலக்கிறாங்க. இன்னொரு ரகம் என்ன பண்ணுவாங்கன்னா இடையில அடிச்சிருவாங்க.
இடையிலன்னா ஆ
எடை வெயிட் வெயிட் வெயிட்டில் ஷார்ட்டேஜ் பண்ணி கொடுப்பாங்க. உதாரணத்துக்கு நீங்கள் இரநூறு கிலோ வாங்குறீங்களா, உங்கள் கண் முன்னாடியே வந்து மாயாஜால வித்தெல்லாம் காட்டி ஒரு இருபது கிலோ குறைச்சி தான் உங்கள் கையிலேயே கொடுப்பாங்க. அது உங்களுக்கே தெரியாது.
கண்ணு முன்னாடியே நடந்தாலும்
கண்ணு முன்னாடியே நடந்தாலும் உங்களால் கண்டுபிடிக்க முடியாது.
அந்த வெயிட் மிஷினில் ஒரு விஷயம் பண்ணுறது.
வெயிட் மிஷினில் பண்ணுவாங்க, நிறைய இருக்குது கோல்மால் வேலைகள், இதெல்லாம் பண்ணுவாங்க. இன்னொரு விஷயம் என்ன பண்ணுவாங்கன்னா, வெட்டின கறியை தண்ணியில் போட்டு ஊற வச்சா நூறு கிலோவுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு எட்டு கிலோலேருந்து பத்து கிலோ வெயிட் ஏறும். தண்ணியில் ஊற வச்சு எடுத்து வெயிட் போட்டோன்னா. அப்போ உங்களுக்கு என்ன தெரியும், தண்ணியில் இருக்குதுப்பா ஃப்ரெஷ்ஷாக அறுத்து இப்போது நம்ம கறியை வாங்கியிருக்கோம்பா, அதனால தான் தண்ணி சொட்ட சொட்ட கொடுக்குறாங்க, ரத்தம் சொட்ட சொட்ட கொடுக்குறாங்க நம்ம நினைப்போம். ஆனால் அதுதான் கிடையாது. அப்போ அங்கே என்ன நடக்குதுன்னா, தண்ணியில் ஊற வச்சு தண்ணி ஏற்றி கறியில் இவங்க கொடுக்குறாங்க. இதெல்லாம் தான் இங்கே கோல்மாலாக நடக்கிறது. இது வந்து கல்யாண வீட்டுக்கு மட்டும் கிடையாது, எல்லா ஹோட்டல்களுக்கும் பொருத்தணும். ஹோட்டல்களுக்கு என்ன பொருந்தும்? இன்னொரு விஷயமும் இருக்குது. இந்த ராஜஸ்தான்லேருந்து பாக்ஸில் பாக்ஸ் கறி வந்தது, சொல்லி எக்மூர்லலாம் பிடிச்சாங்க இல்லையா, ஞாபகம் இருக்குதுங்களா? ஆயிடுச்சு ஒரு வருஷம். போன வருஷம் ஆகஸ்டில் இந்த விஷயம் நடந்தது. இதோட ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அந்த கறியுமே இதில் போடுவாங்க கல்யாண வீடுகளில். இது யார் பண்ணுவாங்கன்னா, அதாவது கல்யாணம் நடத்துகிறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க போய் கறி வாங்கும்போது அவங்களும் ஏமாறுவாங்க. இந்த கேட்ரிங் ஆளுங்க கம்மி விலைக்கு ஆர்டர் எடுத்துருவாங்க. சார் பிரியாணி இத்தனை இந்த ரேட்டில் நான் செஞ்சு கொடுத்துறேன் சார், மார்க்கெட்டில் யாருமே செய்ய முடியாது சார், நாங்கள் மட்டும்தான் சார் சொல்லுவாரோம் பார்த்தீங்களா. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி தரம் குறைஞ்ச பொருட்களை போட்டு செஞ்சு கொடுத்துருவாங்க. இது ஏன் இவங்க மாட்ட மாட்டேன்றாங்கன்னா, பிரியாணியை நம்ம சூடாக சாப்பிடும்போது எதுவுமே தெரியாது. சூடுன்றதே ஒரு ஒரு சுவை தான். அந்த சுவை வந்து முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணும். அதனால தான் இத்தனை நாளாக இவங்க எல்லாருமே மாட்டாமல் இருக்கிறாங்க.
ரெண்டாயிரத்தி பதினேழு அந்த காலகட்டங்களில் பிளாஸ்டிக் அரிசி அப்படின்ட்டு வந்து பெரிய லெவலுக்கு வளம் வந்துக்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் அதை தடுத்ததாக வந்து சொன்னாங்க. இப்போ நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, ராஜஸ்தான்லேருந்து வந்து அந்த பேக்கிங் கறி அப்படிங்கிற மாதிரி இன்றைக்குமே சிங்கப்பூரில் பேக்கிங் பண்ண கறியை தான் வியாபாரம் பண்ணுறாங்க, அதை தெரிஞ்சே தான் வாங்குறாங்க. இங்கே அந்த ராஜஸ்தான் பேக்கிங் கறியில் வந்த விஷயங்கள் என்ன, ஏன் அதை அதுக்கப்புறம் அதிகாரிகள் அதில் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலை?
அதாவது நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, இந்த மலேசியா சிங்கப்பூர் எல்லாம் பேக்கேஜ்டு மீட் விற்கிறாங்கன்னு சொல்லிட்டு, அதுக்கு ப்ராப்பரான ஸ்லாட் ஹவுஸ், ஆட்டு தொட்டி, நம்ம லாங்குவேஜில் சொன்னோன்னா ஆட்டு தொட்டி இருக்கும். அங்கே எல்லாம் ப்ராசஸிங் யூனிட் பக்காவாக இருக்கும். மிஷினரியில் கட் பண்ணி அதை ப்ராப்பராக கோல்டு ஸ்டெயினில் வச்சு அதை ஃப்ரீஸ் பண்ணி எடுத்துன்னு வந்து கொடுப்பாங்க. அதுக்கு எல்லா விதமான சர்டிஃபிகேட்டும் இருக்கும். F S S certificate, doctor certificate, A to Z எல்லா சர்டிஃபிகேட்டும் வச்சு தான் அவங்க மார்க்கெட்டுக்கு சேல் பண்ண எடுத்துன்னு வருவாங்க. ஆனால் இந்த ராஜஸ்தான் கறியில் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. இவங்களே டூப்ளிகேட் சர்டிஃபிகேட்லாம் ரெடி பண்ணிட்டு அங்கே அறுக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆட்டு தொட்டி, ஒரு சுகாதாரமான ஆட்டு தொட்டியே கிடையாது அங்கே. அந்த மாதிரி இடத்துல தான் இவங்க அறுத்து, இது அங்கே குடிசை தொழில் மாதிரி. எங்கே ராஜஸ்தானில் நீ ஒரு நாலு ஆடு எடுத்துன்னு வந்தியா எடுத்துன்னு வந்து கொடுத்துரு, அஞ்சு ஆடு எடுத்துன்னு வந்தியா எடுத்துன்னு, அதை சேர்க்கறதுக்குன்னு ஒரு குழு இருக்குதாங்க. கிட்டத்தட்ட வந்து சிண்டிகேட்டு மாதிரி. ராஜஸ்தானில் ஒரு சிண்டிகேட் இருக்குது, சென்னையில் ஒரு சிண்டிகேட் இருக்குது. ராஜஸ்தானில் இருக்க சிண்டிகேட் என்ன பண்ணுவாங்கன்னா, சின்ன சின்ன வியாபாரிங்கள்லாம் கடையில் இருக்கிறது, அங்கே நோய்பட்ட ஆடு, கால் உடஞ்ச ஆடு, இந்த மாதிரி ஆடுங்கள்லாம் கிராமங்களில் கம்மி விலையில் அங்கே கிடைக்கிற நேரத்தில் அதை எடுத்துன்னு வந்து இவங்க அறுத்து சேகரித்து இவங்க கிட்டே எடுத்துன்னு வந்து கொடுப்பாங்க. அதை இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எடுத்துன்னு போயிட்டு ஐஸ் போடுவாங்க. ப்ராப்பர் கோல்டு செயின்லலாம் வைக்க மாட்டாங்க. இதுக்கு எந்த வித டாக்டர் சர்டிஃபிகேட்டுமே இருக்காது. ஆனால் வியாபாரிங்க கிட்ட கேட்டிங்கன்னா எங்ககிட்ட டாக்டர் சர்டிஃபிகேட் இருக்குது, எந்த இதுக்கான ஆதாரமே கிடையாது இவங்க கிட்ட. பொய்யான சர்டிஃபிகேட் வச்சு தான் இன்னைக்கு வரைக்குமோ ராஜஸ்தான்லேருந்து கறி உள்ளே வந்துட்டுருக்கு. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடவடிக்கை எடுத்த அதிகாரிகள் இன்னமும் உள்ளே வர்றதுக்கான வழிகள் அதிகாரிங்களே வகுத்து கொடுக்குறாங்கன்றது தான் நான் நினைக்கணும். ஏன்னா ஆயிரத்தெட்டு கம்ப்ளைண்ட் நான் கொடுத்துட்டேன். அப்போ வந்து அந்த அதிகாரிகள் மேலெல்லாம் இப்போ தப்புன்றதை நான் குற்றச்சாட்டாக வைக்கிறேன். ஏன்னா வந்து இப்போது அதிகாரிங்க நடவடிக்கை எடுத்ததாக இருந்தால் இப்போ அந்த கறி உள்ளே வராமல் தானே இருக்கணும். இன்னமும் வந்துட்டு தான் இருக்குது. அந்த கறி சென்னை ஃபுல்லாக சப்ளை ஆகிட்டு தான் இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஹோட்டல்ஸ்க்கு தான் இந்த கறி அதிகபட்சமாக போகுது. அதே அதே ஆளுங்க என்ன பண்ணுவாங்கன்னா கல்யாண ஆர்டர் வந்ததுன்னா அந்த கறியை கொடுத்துருவாங்க. இந்த கறி கொடுக்குறதா என்ன லாபம்னா ஐநூற்றி எண்பது ரூபாய்க்கு இந்த கறி கிடைக்கும்.
மார்க்கெட் ரேட்டை விட இரநூறுவா கம்மி. இந்த இரநூறுவா தான் லாபம்.
இப்போது கல்யாண வீட்டிலலாம் அந்த பிரியாணி இதெல்லாம் போடுறாங்கல்ல, இப்போ அந்த வந்து முன்னாடியெல்லாம் வந்து மீல்ஸ் கறி சாப்பாடு தான், அதாவது ஒயிட் ரைஸு, குழம்பு, ஃபிஷ் வறுவல் இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறாங்க. பிரியாணி அப்படிங்கிறது வந்து அதிகபட்சம் ஒரு ரெண்டு டிஷ் மூணு டிஷ்ஷோட முடிஞ்சிடும். Mutton biryani, chicken sixty five, onion raita, கத்திரிக்காய் தொக்கு, இந்த இதோட முடிஞ்சிடும். அதை கம்பேர் பண்ணும்போது இது விலை கம்மிங்கிறதுனால தான் இதை நிறைய பேர் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களா?
அதை விட இதுதான் உங்களுக்கு விலை கூட.
பிரியாணி தான் விலை கூட,
பிரியாணி தான் விலை கூட. நீங்கள் ரைஸ், கிரேவி இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் போட்டிங்கன்னா கூட உங்களுக்கு அந்த அளவுக்கு காஸ்ட் வராது. பிரியாணியோட காஸ்டிங் அதிகமாக இருக்கும். ஏன்னா வந்து அத்தன்டிக் பிரியாணி செய்கிறவங்க ரைஸே வந்து அவங்க இரநூத்தி முப்பது ரூபா அரிசி தான் யூஸ் பண்ணுவாங்க. இந்தியா கேட் கிளாசிக்ன்ற அரிசி தான் யூஸ் பண்ணுவாங்க. அதுவே வந்து இரநூத்தி முப்பது ரூபாய்க்கு வந்துடும். நம்மளுக்கு ஒயிட் ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமே எண்பது ரூபா தான். புரியுதுங்களா? இதில் வந்து மட்டன் யூஸ் பண்ணுவாங்க. எல்லா பொருட்களும் அதிகமாக தான் யூஸ் ஆகும் பிரியாணியில். இதில் யூஸ் ஆகிறத விட இதில் அதிகமாக யூஸ் ஆகும். காஸ்டிங்கும் பிரியாணி தான் அதிகம். நல்ல தரமான பிரியாணி செய்யணும்னா மட்டும்தான் நான் சொல்கிறேன். அதாவது லோ பட்ஜெட் பிரியாணியும் இருக்குது. அறநூறுவாயிலையும் சிக்கன் பிரியாணி செய்யலாம், ஆயிரம் ரூபாயிலையும் சிக்கன் பிரியாணி செய்யலாம், ஆயிரத்தி நூறுரூவாயிலையும் மட்டன் பிரியாணி செய்யலாம், ரெண்டாயிரம் ரூபாயிலையும் மட்டன் பிரியாணி செய்யலாம். இது வந்து குத்து மதிப்பான விலையெல்லாம் சொல்லலை, இருக்கு அக்யூரேட் ரேட் தான் நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
அக்யூரேட் ரேட். விலை கூட இருக்கிறத ஒரு ப்ராடக்டை நோக்கி மக்கள் ஏன் ஓடணும்? விலை கம்மியாக தான் அங்கேயே குவாலிட்டியாக ஒரு விஷயம் இருக்கே.
அப்படி கிடையாது. கல்யாணம்னு சொன்னாவே பிரியாணி தான். பாய் வீட்டு கல்யாணம்னா என்ன எதிர்பார்ப்பீங்க?
இல்லை, இப்போ இப்போ ஹிந்துஸ் அந்த இதுலலாம் வெஜிடேரியன் போட்டால், அதாவது ஒயிட் ரைஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் போட்டால் அது ஓரளவு கொஞ்சம் கட்டுப்படி ஆகும்ல.
ஹிந்துஸ் வீட்டிலலாம் ஒயிட் ரைஸ் தான் போடுவாங்க. யாரும் மீல்ஸ் வெரைட்டிஸ் தான் போடுவாங்க.
மீல்ஸ் வெரைட்டி போடுறாங்க, பட் பிரியாணிக்கு நிறைய பேர் கன்வெர்ட் ஆகிட்டு வர்றாங்கங்கிறதையும் மறுக்க முடியாதுல்ல.
அது ஒரு பத்து சதவீதம் பேர் தான்.
ம்
அதாவது அவங்க வசதிக்கு ஏற்பார் அவங்க நண்பர்கள் வட்டாரம் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு, இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வட்டாரத்தில் வந்து நண்பர்கள் வட்டாரம் வந்து அதிகபட்சமாக பிரியாணி பிரியர்களாக இருப்பாங்க. அவங்கள திருப்தி செய்கிறதுக்கான விஷயந்தான் இந்த பிரியாணி. ஆனால் ட்ரெடிஷ்னல் வைஸ் பார்த்தீங்கன்னா அவங்க அன்றைக்கி நான்வெஜ் செய்ய மாட்டாங்க ஹிந்துஸ். முஸ்லீம்ஸ் வீட்டில் அப்படி கிடையாது. கல்யாணத்துக்கும் பிரியாணி தான், காரியத்துக்கும் பிரியாணி தான். இதுதான்.
பட் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கல்யாணத்துக்கு அன்னைக்கே எல்லாத்தையும் முடிச்சிடலாம், அடுத்த நாள் வரைக்கும் இழுக்க வேணாம்னு சொல்லிட்டு வெஜிடேரியனும் போடுறாங்க, நான் வெஜிடேரியன் சாப்பாடும் போடுறாங்க. அப்படி போடும்போது கூட நிறைய பேர் வந்து பிரியாணியை தான் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. மீல்ஸ் அப்படிங்கிறப்போ அதுக்குண்டான வேலைகளும் நேரங்களும் அதிகம் இழுக்குது அப்படிங்கிறதுனால தான் காசு அதிகமாக போனாலும் பரவாயில்ல பிரியாணியை டக்குன்னு முடிச்சு விட்றலாங்கிறதுக்காக தான் இந்த பிளானிங்கா?
அப்படி கிடையாது சார். டைமிங்குன்றது டைமிங் இது எல்லாமே வந்து சமையல்காரங்களோட டிபார்ட்மெண்ட். இது வந்து கல்யாணம் நடத்துகிறவங்களோட வேலையே கிடையாது.
இல்லை, ஆனால் கரெக்டான இடத்துக்கு சர்வ் பண்ணி ஆகணும்ல.
இந்த சமையல்காரங்க, கேட்ரிங் பண்ணுறவங்க அவங்களோட டென்ஷன். அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் எவ்வளோ ஆர்டர்னு கொடுத்துட்டீங்கன்னா எனக்கு பதினோரு மணிக்கு சாப்பாடு ரெடியாக இருக்கணும், பிரியாணி ரெடியாக இருக்கணுங்க, இத்தனை பேருக்கு வேணுங்கன்னா அவங்க லிஸ்ட்டு போட்டு கொடுத்துருவாங்க. பதினோரு மணின்றது பத் பதினொன்றரை பத்தரை மணிக்கு அவங்க ரெடி பண்ணி வச்சுப்பாங்க. டிலே பண்ண மாட்டாங்க. ஏன்னா கல்யாண வீடு இல்லையா, டிலே ஆயிடுச்சுன்னா பிரச்சனைகள் ஆகும்னு சொல்லிட்டு அதெல்லாம் டென்ஷன் கிடையாது. அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தான் இது வந்து நடத்துகிறாங்க. வேறு ஒன்றுமே காரணம் கிடையாது.
இன்னொரு ஒரு விஷயம் வந்து சொல்லப்படுது. நம்ம பேச ஆரம்பிக்கும் போது மாதம்பட்டி ரங்கராஜை வந்து குறிப்பிட்டு பேசினார்ல, அவர் வந்து ஒரு கேட்ரிங் சர்வீஸுக்கு ஃபைவ் க்ரோஸ் கிட்ட வாங்குறாங்க. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பொலிட்டீஷியன், சினிமா பர்சனாலிட்டி ஓட வீட்டு குடும்பங்களாக இருக்கட்டும், இப்போ சவுத் சைடில் ராஜமௌலி அவரோட ரிலேட்டிவ் வீட்டு ஃபங்க்ஷனுக்கும் அவர் தான் வந்து சமைச்சிருந்தார். உண்மையிலே ஃபைவ் க்ரோஸ் வாங்கக்கூடிய அளவுக்கு ச கேட்ரிங் சர்வீஸ் உள்ள ஆட்கள் இருந்துக்கிட்டு இருக்காங்களா, இல்லை இவர் மட்டும்தானா, இல்லை எப்படி?
ஃபைவ் க்ரோர்ஸ் வாங்குற அளவுக்கு இவர் தான் ஃபஸ்ட்டு டாப்பில் இருக்கார். ஃபைவ் க்ரோர்ஸ் யார் கொடுத்து இவங்களை ஹையர் பண்ணுவாங்கன்னா பெரிய செலிப்ரிட்டிஸ். அவங்க வந்து அந்த ஃபைவ் க்ரோர்ஸ்க்கு ஏற்ற வெரைட்டிஸ் கொடுப்பாங்க இவங்க. அதுதான் அங்கே விஷயமே. ஃபைவ் க்ரோர்ஸ்க்கு வெறும் பிரியாணி கொடுத்துட மாட்டாங்க. ஃபைவ் க்ரோர்ஸ்னால் அதில் நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் டிஷ்ஷஸ் இருக்கும். வெஜ் இருக்கும், நான்வெஜ் இருக்கும், அதாவது மீன் வகைகள் இருக்கும், சீ ஃபுட்டு, மட்டனு, சிக்கனு, அது இது ஸ்வீட்டு, இளநீர் பாயாசம், வெரைட்டி வெரைட்டியாக இருக்கும். அந்த அஞ்சு கோடிக்கு ஒர்த்தாக இருக்கும், குறையே இருக்காது.
இப்போ இந்த அளவுக்கு வந்து ஒரு அஞ்சு கோடிக்கு வந்து இவ்வளோ ஒரு விதமான டிஷ்ஷெல்லாம் இருக்குல்ல, இவ்வளோ டிஷ்ஷும் அந்த இடத்துல வந்து அந்த குறிப்பிட்ட நேரத்தில் சாப்பிட்ற முடியுமா எப்படி?
கண்டிப்பாக. உதாரணத்துக்கு நம்ம தகுதிக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம ஆளுங்களை கூப்பிடுவோம். இப்போ அஞ்சு கோடி ரூபா செலவு பண்ணி கூப்பிட்றவங்க அதுக்கேற்ற ஆளுங்க தான் அவங்க கூப்பிடுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு நம்மளுக்கு ஒரு ஆயிரம் பேரை கூப்பிட்றோன்னா அவங்க ஒரு பத்தாயிரம் பேரை கூப்பிடுவாங்க. அதுக்கேற்ற செட்டப் போடுவாங்க. அதெல்லாம் சாப்பாடு சாப்பிட்டு அதெல்லாம் சரியாயிடும்.
இப்போ மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் வந்து ஃபைவ் க்ரோஸ் கிட்ட வந்து ஃபிக்ஸ் பண்ணி அவரோட சார்ஜஸ் வந்து வாங்கிட்டு இருக்காரு. இதில் என்ன ஒரு ஒரு மறுபடியும் வந்து கேள்வின்னு கூட இல்லை, ஒரு சந்தேகம்னு கூட வச்சுக்கலாம். அவ்வளோ டிஷ் இருக்குது, அந்த டிஷ்ஷில் என்னோட குவாலிட்டியை நான் வந்து நான் காட்டுறேன். எனக்கு இருக்கக்கூடிய ஆட்களும் வெல் ப்ரிப்பேர்டான ஒரு செஃப்ஸ் தான். இந்த மாதிரியான காரணங்கள்னால தான் அந்த ஒரு இதாக, இல்லை சம்பளத்தை அதிகமாக வச்சுக்கிட்டு ஒரு பிராண்டாக க்ரியேட் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு விஷயமா
சிம்பிள் விஜய். இப்போ வந்து அஞ்சு கோடி ரூபாய்க்கு வர்த்து அவர் சாட்டிஸ்ஃபை பண்ணுறாருன்ற ஒரு காரணம் தான் அவர் இத்தனை நாள் மார்க்கெட்டில் நிற்கிறாரு. ஒரு அஞ்சு கோடி ரூபாய்க்கு வாங்கிட்டு ரெண்டு கோடி ரூபா வர்த்துக்கு அவர் வேலை செஞ்சாருன்னா அடுத்த வாட்டி அவரை கூப்பிட மாட்டாங்க. அவருக்கு அவரை வந்து அந்த கஸ்டமர்ஸை சாட்டிஸ்ஃபை பண்ணுறாரு, அதனால தான் மார்க்கெட்டில் நிற்கிறாரு. ஏன்னா எத்தனையோ பேர் மார்க்கெட்டில் வந்து காணாமல் போன கதெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இவர் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணுறாருன்னா கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான். ஏன்னா ஃபுட் இண்டஸ்ட்ரியில் கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது. அதனால் அந்த அஞ்சு கோடி ரூபாய்க்கு ஒர்த்தாக இருக்கும். இவரோட நேம்க்கு இவருக்கான, அதாவது பென்ஸ்க்கு அந்த பிராண்டிங்க்கான வேல்யூவும் அவர் எடுப்பார்.
அந்த பிராண்ட்
அதுக்கு ஒர்த்தாகவும் அவர் ஃபுட்டு கொடுப்பாரு. ஏன்னா வந்து பென்ஸுக்குன்னு ஒரு வேல்யூ இருக்குது, மாருதி ஸ்விஃப்ட்டுக்கு ஒரு வேல்யூ இருக்குது. அதே மாதிரி தான் இவர் வந்து high end Rolls Royce.
Rolls Royce. Okay. இன்னும் இன்னொரு ஒரு கேள்வி, மட்டன் பிரியாணியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான ஈரல் பீஸு, கறி கம்மியாக இருக்க பகுதிகள், செம்பரி ஆடு, இந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து சொல்லப்படுது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சைவ உணவுகள் அந்த மாதிரியான விஷயங்களும் கல்யாண வீட்டில் வந்து நடக்கிறாங்க. கறி அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இந்த ப்ரொஃபஷனல் ஜாமாக்கெல்லாம் இருக்குல்ல, மளிகை ஜாமான், இதுலேயும் தில்லுமுழு வேலைகள் வந்து நடக்குதா?
அதில் பெருசாக தில்லுமுள்ளு விஷயங்கள் பண்ணுறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஏன்னா வந்து அதில் போட வேண்டிய பொருட்களை போட்டால் மட்டும்தான் அந்த ஃப்ளேவர் வரும். உதாரணத்துக்கு வந்து எண்ணெயை வந்து இது என் என்ன பண்ணுவாங்கன்னா, ரீஃபண்ட் ஆயில் போடுற இடத்துல பாம் ஆயில் போடுவாங்க. மூவாயிரரூவா ஏலக்காய் போ மூவாயிரரூவான்னு ஏலக்காய் எழுதிட்டு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஏலக்காய் போடுவாங்க. பட்டை வந்து எவ்வளோ பண்ணுவோம் அதை விட கொஞ்சம் கம்மியாக போடுவாங்க. குவான்டிட்டி வைஸ் கொஞ்சம் இது பண்ணுவாங்க, கோல்மால் பண்ணுவாங்களே தவிர அதில் வேறு எதுவும் கோல்மால் பெருசாக பண்ண முடியாது. சின்ன சின்ன கோல்மால் தான். ஆனால் மட்டனில் தான் பெரிய கோல்மால். அதாவது இப்போ நீங்கள் கேட்டிங்க இல்லையா, செம்பரியாடுன்றது செம்பரியாடுன்றது வந்து ஒரு ஒன்றும் தப்பான இதெல்லாம் கிடையாது. ரெண்டு வகை, செம்பரியாடு, வெள்ளாடு. ஒருத்தருக்கு செம்பரியாடு பிடிக்கும், ஒருத்தருக்கு வெள்ளாடு பிடிக்கும். அதனால் வந்து ரெண்டுமே இதுதான். இளம் ஆடு முத்தல் ஆடு தான் இங்கே பிரச்சனை. இளம் ஆடுன்றது விலை கூட, முத்தல் ஆடுன்றது விலை கம்மி. இது வந்து கேட்ரிங்கில் என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்களுக்கு ஒரு பத்து ரூபா கம்மியாக கிடைக்கணும், முத்தல் ஆடை போட்டு விறகடுப்பில் தானே செய்கிறாங்க. இது வந்து ஒரு அரை மணி நேரத்தில் வேகணும், அது ஒரு மணி நேரத்தில் வேகும். ஒரு பத்து ரூபா கம்மியாக வாங்கிட்டு இப்படி வேக வச்சுட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி தான் நடக்கும்.
ஓகே ஓகே பிரதர், பல விஷயங்கள் பேசணும்.
செம்பரி ஆடுல ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.